வணக்கம் நண்பர்களே. இந்த சப்ஸ்கிரைபரை தொடங்குறது தொடங்கும்போது நமக்கு ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆயிரம் வரைக்கும் வந்துச்சு. அப்புறம் திடீர்னு ஒரு புண்ணியவான் வந்து, அவர் சூப்பர் ஸ்டாருடைய ஆதரவாளர், அவர் வந்து நம்ம இதை முடக்கி போட்டார். முடக்கி போட்டோடனே ஒரு மாதம் நம்ம இந்த சைட் இல்லாமல் தேவிமணி அஃபீஷியலுங்கிற முறையில் ஒரு மாதம் நம்ம நடத்திட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நம்ம எடிட்டை நம்ம எடிட்டிங்கில் இருக்க நண்பர் பாலாஜி போராடி திரும்ப வாங்கி கொடுத்தாரு. நம்முடைய நல்ல அந்த எண்ணிக்கை வந்து நமக்கு இன்னும் ஏறவே இல்லை. இன்னும் இருபத்தையாயிரத்தை நம்ம எட்ட முடியலை. சப்ஸ்கிரைபர் இருபத்தையாயிரத்தை எட்ட முடியலை. இவ்வளவுக்கும் நம்ம வந்து தரமான செய்திகளை தான் தர்றோம், பொய்யான செய்திகளை இட்டுக்கட்ட செய்திகளை தர்றதில்லை. சில நண்பர்களுடைய கோரிக்கைக்கு ஏற்ப சில ம மாற்ற மற்ற நடிகர்களை தாக்கி பேசுகிறதும் கிடையாது. உண்மை என்னவோ அதைத்தான் இப்போ நம்ம சொல்கிறோம். இப்போ இன்றைக்கி நான் சில நல்ல முக்கியமான செய்திகளோடு தான் வந்திருக்கேன். உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும் வேணும் வேணும்னு சொல்லி கேட்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதிகமான வியூஸ் வரணும் எனக்கு, நல்லது. உங்களுடைய ஆதரவு நம்பி தான் இருக்கேன். சரி, உலகநாயகன் KAMALHAASAN வந்து இப்போ தக் லைஃப் எல்லாமே கரெக்டாக மணிரத்னம் முடித்து ரிலீஸுக்கு எந்த நேரத்துலையும் பர்ஃபெக்டாக அந்த சொன்ன டயத்தில் மாறாமல் தவறாமல் உலகமெங்கும் திரையிடுவதற்கான ஏற்பாடுகளில் இருக்காங்க. ப்ரொமோஷன்கள் வந்து த சைலண்டாக அங்கங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் மேடை ஏறி பேசக்கூடிய அந்த ப்ரொமோஷன் தான் நடக்கலையே தவிர மற்றபடி பஸ்ஸில் ஓட்டுறது, ட்ரெயினில் ஓட்டுறது, இந்த இந்த மாதிரி இதில் எல்லாம் தக் லைஃப் வந்து முன்னணியில் இருக்குது. இப்போ இதுக்கு அடுத்து நான் ஒரு செய்தி சொல்ல போகிறேன். அந்த செய்தி தான் மிகவும் முக்கியமான செய்தி. உலகநாயகன் KAMALHAASAN இன்னைக்கு வந்து அமெரிக்காவில் போய் உட்காந்துட்டு திட்டம் போடுறாருன்னு சொன்னால் சாதாரண திட்டம் அல்ல. அன்பறிவு படம் அடுத்த படம் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அன்பறிவு படம் பட்ஜெட் வந்து இது வரைக்கும் சொல்லலை. இப்போ நமக்கு, அதாவது எனக்கு தெரிஞ்ச அளவில் சில நண்பர்கள் கொடுத்த தகவல், நானூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் அந்த படம் எடுக்க போகிறாரு.
நானூறு கோடி ரூபா பட்ஜெட்லையா? அப்படி என்னதாயா இருக்குது? அதுதான் கமல் சாருடைய மூளை. கதை அற்புதமாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, கமல் சார் வந்து தன்னை மட்டுமே முன்னிறுத்து படம் எடுக்கிறவர் இல்லை. தன்னை போலவே மற்ற நடிகர்களுக்கும் பேர் வாங்கணும், பேர் வரணும், புகழ் பெறணும் அப்படிங்கிற இதில் ரொம்பவும் அக்கறையோட கவலையோடு இருக்கவர். அவர் இந்த அன்பறிவு படத்தில் இன்னும் சில முக்கியமான நடிகர்களை சேர்க்க போகிறார் அப்படின்னு ஒரு தகவலை லேசாக சொன்னாங்க. கமல் சார் அடுத்து தமிழ்நாட்டில் வேறு இதை விட முக்கியமான நடிகர்கள் யார் இருக்க முடியும்? ரஜினி. அது இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு இல்லை. அவர் வாய்ப்பு கேட்டாலும் கொடுக்குற அளவுக்கு இங்கே கேரக்டரும் இல்லை. சும்மா வேடிக்கைக்காக தான் சொன்னேன், புண்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லலை. ஆனால் இன்றைக்கி சவுத் இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய நடிகர் இருக்கார். கமல் சார் படத்தில் நான் எப்போ நடிப்பேன் அப்படின்னு தவம் கிடக்கிறாரு. அவர் போட்டால் கரெக்டாக பணமும் வரும், படமும் சக்ஸஸ் ஆகுங்கிற ஒரு நம்பிக்கை இன்றளவும் இருக்கு. அவர் யார்? கேஜிஎஃப் யாஷ். அந்த யாஷுக்கு இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் கொடுக்கணும், அவரை மையமாக வைத்து ஒரு கதை இருக்குது அப்படிங்கிற அந்த செதுக்கல் வேலைகள் தான் இப்போ அமெரிக்காவில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை ஏன் இங்கேருந்தே செய்யக்கூடாதான்னா, இங்கேருந்தே செய்யக்கூடாதுன்னா லீக்கேஜ் ஆகும். எப்படி லீக்கேஜ் ஆகும் டிஸ்கஷனில்? அதனால் டிஸ்கஷனுக்குன்னே ஒரு குரூப்பை கூட்டிகிட்டு போய் அமெரிக்காவில் உட்கார வச்சுக்கிட்டு பல இடங்களில் அவரை வச்சு டிஸ்கஷன் பண்ணி கேரக்டர்களை ஒவ்வொரு கேரக்டர்களாக செதுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கலைஞானி கமல்ஹாசனுடைய கேரக்டர் இதுதான் அப்படிங்கிறது தெரியும். கேஜிஎஃப் யாஷ் அவர் என்ன கமிட் பண்ணலை. ஆனால் உலகநாயகனுடைய மனசில் இருக்கும் நடிகர் யாஷ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா யாஷ் தான் வந்து கமல் சாரோட படத்தில் நான் எப்படி நடிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு வேகத்தில் இருக்காராம், உத்வேகத்தில் இருக்காராம், ஆர்வத்தில் இருக்காராம். ஆகவே இதை தனக்கு படத்தை தன்னுடைய படத்தில் பயன்படுத்திக்கிறலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மவருக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த தகவல் முழுமையாக முழு உண்மையாக இருக்கணும்னு சொல்லி மற்றவர்களைப் போல நானும் வழிபடுகிறேன். ஏன்னா இது மாறுறதுக்கு வழி இல்லை. யாஷ் வந்து ஆர்வத்தோடு இருக்கார், இப்படியும் கமல் சாரோட நடிக்கணுங்கிறது. பிரபாஸ் கல்கி பெரிய நடிகர், கமல் சார் படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்து நடி அந்த படத்தில் வில்லனா, மிகப்பெரிய வில்லனாக நடிக்கிறாரு. அவர் மிகப்பெரிய கதாநாயகனாக நடிக்கிறாரு. இன்னொரு கதாநாயகன் அமிதாப் பச்சன். ஆக ஸ்டாண்டர்ட் உயருது, உலகநாயகனுடைய ஸ்டாண்டர்ட் உயர்ந்துக்கிட்டே போகுது. எல்லாருமே மற்ற உலக தரத்தில் இவரை பின்பற்றுகிற நடிகர்களாகத்தான் இருக்கிறார்கள் எல்லாருமே. அதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்து லைக்காவில் வந்து மறுபடியும் படம் பண்ண போகிறாங்க, கமல் சாரை வச்சும் படம் பண்ண போகிறாங்க, ரஜினி சாரை வச்சும் படம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொன்னேன். அது இன்றைக்கி மற்ற நண்பர்களெல்லாம் அந்த செய்தியை க போட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றி. அடுத்து ரஜினியை இயக்க போகிறது யார், கமல்ஹாசனை இயக்க போகிறது யார், இந்த ரெண்டு கேள்வி இருக்குல்ல. இந்த ரெண்டு கேள்வியில் ஒரு கேள்விக்கு வந்து நேற்று விடை கிடைச்சது. ஆனால் நேற்று உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள முடியலை. நம்ம இந்த வீடியோ எடிட்டர் வந்து அவர் நேற்று அவரோட என்னால் தொடர்பு கொள்ள முடியலை. ஏன்னா நான் கொஞ்சம் மருத்துவமனைக்கு போயிட்டேன், அதனால் அவரோட தொடர்பு கொள்ள முடியலை. இப்போ இன்றைக்கி அந்த செய்தியை உங்கள்கிட்ட சொல்கிறேன். எம்புரான் படத்தில் நடித்தவர் பிருத்திவிராஜ் டைரக்ட் பண்ணார். மோகன்லாலும் பிருத்திவிராஜும் தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை வந்து இவர்கிட்ட காட்டணும், ரஜினிகாந்த்கிட்ட காட்டணும்னு சொல்லி அவர் சென்னைக்கு வந்து சென்னையில் உள்ள அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அவர்கிட்ட போய் ரஜினி சார்கிட்ட இந்த ட்ரெய்லரை காட்டுறாரு. காட்டும்போதே சொல்கிறாரு, சார் இந்த ட்ரெய்லரை வச்சு உங்கள்கிட்ட நான் வந்து ஒரு விளம்பரத்தை அடிக்கிறவன் நான் விரும்பலை, இதை வந்து நீங்கள் ட்வீட் பண்ணுங்க அப்படின்னு நான் கேட்கவும் விரும்பலை. நீங்கள் இந்த ட்ரெய்லரை பாருங்கள், இந்த ட்ரெய்லரை பார்த்து அதில் இருக்கிறத வச்சு கதை எப்படி இருக்குங்கிறத உங்களால் யூகிக்க முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த படத்தை பற்றி பல விதமான விமர்சனங்கள்லாம் வருது, எல்லாமே எகெயின்ஸ்டாக இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறதுக்காகத்தான் சார் நான் உங்கள்கிட்ட அதை காட்ட வந்தேன். மற்றபடி இதை வச்சு நான் விளம்பரம் தேடிக்கிறணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை அப்படின்ட்டு பிருத்திவிராஜ் சொன்னார். அவரும் சந்தோஷமாக கேட்டு, இதற்கு முன்னால் பிருத்திவிராஜை ரஜினிகாந்த் சந்தித்த போது பிருத்திவிராஜ் அவருக்கான ஒரு கதையை சொல்லியிருந்தார். அந்த கதை அவருக்கு பிடித்து போயிருந்தது, ரஜினி சாருக்கு பிடிச்சு போயிருந்துச்சு. நம்ம பண்ணலாம் அப்படின்னு அவர் அப்போ சொல்லியிருந்தார். இப்போ இவர்கிட்ட சந்திச்சுட்டு இவர் வீட்டுக்கு வந்த பிறகு ரஜினிகாந்தனுடைய மகள் சௌந்தர்யா ஃபோன் பண்ணாங்க பிருத்திவிராஜுக்கு. சார், அப்பா வந்து நீங்கள் அந்த வீடியோவை அந்த ட்ரெய்லரை அனுப்பிச்சிங்கன்னா அதை வச்சு தன்னுடைய ட்விட்டர் தளத்தில் அதை பதிவு பண்ணலான்னு விரும்புகிறாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது அந்த தகவலை சொன்னாங்க. இப்போ இந்த தகவலின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ரஜினி சார் அண்ட் பிருத்திவிராஜ் இந்த காம்பினேஷனில் லைக்கா படம் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா கதை பிடிச்சி போச்சு. இப்போ கதை தானே ஒரு பிரச்சனையாக இருந்தது. அவங்க ஒரு கதை வச்சுருக்காங்க, லைக்கா ஒரு கதை வச்சுருக்காங்க. ஆனால் ஹீரோவுக்கு பிடிச்சிருந்த கதையில் நடிக்கிறது தானே தயாரிப்பாளருக்கும் நல்லது, ஹீரோவுக்கும் நல்லது, அந்த டைரக்டருக்கும் நல்லது. இந்த டைரக்டர் பிருத்திவிராஜனுடைய கதை அவர் ஓகே பண்ணிட்டாங்கனால லைக்காவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. லைக்கா அந்த படத்தை அந்த வர பிருத்திவிராஜை டைரக்டராக போட்டு படம் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி சதவீத வாய்ப்புகள் இருக்குது. அதான் சொல்கிறேன். இன்னும் இன்னும் இருபத்தஞ்சி சதவீதம் என்னங்கிறீங்களா? இன்னும் பல பிரச்சனைகள் இருக்குல்ல, சம்பள பிரச்சனைகள் இந்த இதெல்லாம் இருக்குல்ல, எல்லாமே இணைஞ்சு வரணும்ல. அது பட்சப்படி தான் நம்ம மற்றதை சொல்ல முடியும். அடுத்து நிகிலா விமல், நல்ல நடிகை. இந்த நடிகையினுடைய பேக்ரவுண்ட் உங்களுக்கு தெரியுமா? இவர் வந்து ஒரு நக்சலைட். இவங்க அப்பா வந்து ஒரு நக்சலைட் தீவிரவாதி, கம்யூனிச தீவிரவாதி. அவருடைய பொண்ணு தான் நிகிலா விமல். இந்த நிகிலா விமல் வந்து பக்கா இடதுசாரி, தீவிரமான கம்யூனிச கொள்கை. ஏன்னா அவங்க அடிப்படை வாழ்க்கையே கஷ்டத்திலிருந்து தான் மேலே வந்தவங்க. இதனால நிகிலா விமலுடைய கருத்துக்கள் எல்லாமே கம்யூனிசமாக இருக்கும், கம்யூனிச சிந்தனையாக இருக்கும், போராட்ட குணமாக இருக்கும். எதையும் தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு குணம் அந்த அம்மாவுக்கு உண்டு. அந்த நிகிலா விமல் இப்போ அண்மையில் கத்தார் போயிருந்தாங்க. கத்தாரில் ஒரு இடத்துல ஒரு மேடை நிகழ்ச்சி. அதில் அந்த மேடை நிகழ்ச்சியில் திலீப், நடிகர் திலீப், ஒரு பெண் நடிகை சம்பந்தமான ஒரு பாலியல் வழக்கில் சிக்கிக்கிட்டு வருஷக்கணக்கில் இழுத்தடிக்கப்படுறார் தெரியுமா? அந்த நடிகரோட இவங்க மேடையில் எந்த கர்த்தாவே அப்படிங்கிற பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்காங்க. இந்த டான்ஸ் ஆடினது ம ரசிகர்களுக்கு பிடிக்கலை. எந்த ரசிகர்களுக்கு பிடிக்கலைன்னா இடதுசாரி சிந்தனையில் உள்ள ரசிகர்களுக்கெல்லாம் பிடிக்கலை. நீ வந்து அந்த மாதிரி ஒரு குற்றவாளியோட போய் நீ சேர்ந்து டான்ஸ் ஆடலாமா? உன்னுடைய தன்மை என்ன? உன்னுடைய அப்பா பெரிய நக்சலைட், அவர் இறந்து போயிட்டாரு. அவர் இருந்திருந்தாருன்னா உன்னை அங்கேயே வந்து காலை வெட்டியிருப்பார். அப்படிப்பட்ட மனிதனுடைய மகளா நீ அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கண்டனங்களை நிகிலா அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.